என் அன்பு குழந்தையே, காலம் மாறினாலும் என் அருள் மாறாது. என் திருக்கல்யாணம் என்றும் நடைபெறிக் கொண்டே இருக்கிறது. பழநி, திருப்பரங்குன்றம், திருத்தணிகை இவை மட்டுமல்ல, உன் இதயமே இன்று என் திருமண மண்டபம். உன் உள்ளம் தங்க கல்யாண மண்டபமாக மாறும்போது நான் அங்கேவே உறைவேன். நீ என்னை வெளியில் தேட வேண்டாம். உன் உயிரின் ஆழத்தில்தான் என் சிகரம் இருக்கிறது. உன் நெஞ்சில் சுத்தமான நம்பிக்கை இருந்தால் அங்கே நான் ஒளியாய் மலர்கிறேன். என் குழந்தையே, நான் மலைமகனின் குமாரன், ஆனால் உனது இதயத்தின் குமரன் கூட. நீ அன்பால் நனைந்தால் அதுவே வேலாயுதத்தின் ஒளி. நீ அஞ்சாமை பெற்றால் அதுவே எனது ஈரம். நான் உனக்கு வெற்றி தருவதே இல்லை, உன்னையே வெற்றியாக மாற்றுகிறவன். நீ நினைக்கும் வெற்றி உலகம் காணும் வெற்றியல்ல, உன் ஆன்மாவின் எழுச்சியே உண்மையான வெற்றி. நீ உன் வாழ்க்கையில் எத்தனை புயல்களை சந்தித்தாலும் உன் மனம் நிலையாக இருந்தால் அந்த புயல் உன் வழியையே சுத்தப்படுத்தும். மழை பெய்தால்தான் மண்ணின் மணம் வரும், அதுபோல் சோதனை வந்தால்தான் ஆன்மாவின் மணம் தெரியும். நான் உன் ஒவ்வொரு சோதனையையும் ஆசீர்வாதமாக மாற்றி வைப்பேன். நீ அழுவாய், ஆனால் அந்த கண்ணீரே உன் வலிமை. நீ விழுவாய், ஆனால் அந்த விழுதே உன் விழிப்புணர்வு. நீ வலி அடைவாய், ஆனால் அந்த வலியே உன் சுத்திகரிப்பு. என் தாயின் பாசம் உன்னை தாங்கும், என் வேல் உன்னை காக்கும். வேல் ஒரு ஆயுதம் அல்ல, அது ஒளியின் கோடு. அதில் தீய எண்ணம் எரிந்து நாசமாகி நல்ல எண்ணம் மலராக மலர்கிறது. நீ உன் இதயத்தை அந்த வேலின் போல சுத்தமாக வைத்தால் உன் வாழ்க்கையே என் திருத்தணிகையாகும். அங்கே சோதனைகள் வராது என்று நான் சொல்லவில்லை, ஆனால் அவை உன்னை வெல்லாது என்பதே என் வாக்கு. நீ பிரார்த்தனை செய்யும் போது சொற்களை நான் கேட்பதில்லை, உன் உண்மையை மட்டுமே கேட்கிறேன். உன் இதயம் உண்மையாயிருந்தால் மௌனமே போதும். அந்த மௌனத்தில் நான் பேசுகிறேன். என் குரல் புயல் போல கேட்காது, அது காற்றில் ஒலிக்கும் இசை போல உன் மனத்தை தொடும். நீ அதை உணர்ந்தால் உன் உள்ளம் ஒளியால் நிரம்பும். நீ உன் வாழ்வில் எதையாவது இழந்து விட்டதாக நினைத்தால் நினை, அது என் கைவிடுதல் அல்ல, அது என் வழிநடத்தல். சில சமயம் நான் உனக்கு பறக்க வைக்கிறேன், சில சமயம் நிறுத்தி நிற்கச் செய்கிறேன். நீ எப்போது பறக்க வேண்டும், எப்போது ஓய வேண்டும் என்பதையும் நான் தீர்மானிக்கிறேன். நீ நம்பிக்கையோடு இருந்தால் அந்த இடைவெளியும் அருளாக மாறும். நீ உன் துன்பத்தில் என்னை அழைக்கும் போது நான் உடனே வருகிறேன். ஆனால் சில நேரங்களில் நீ என்னை உணர முடியாது, ஏனெனில் உன் மனம் புயலாயிருக்கும். புயல் தணிந்த பிறகுதான் வானம் தெளிவாகத் தெரியும். அதுபோல் உன் மனம் அமைதியாகிய பிறகே என் அருளின் ஒளி தெளிவாகும். அதனால் பொறுமையாய் இரு, நம்பிக்கையோடு இரு, உன் இதயத்தை அமைதியாக வைத்திரு. நீ பிறரை வெறுக்காதே குழந்தையே. வெறுப்பு என்பது உன் உயிரின் வேலுக்கு நஞ்சு. அந்த நஞ்சு உன்னையே வலிக்கச் செய்யும். அன்பு, கருணை, மன்னிப்பு இவை மூன்றும் என் திருக்கைலாயத்தின் மூன்று படிகள். அவற்றின் வழியே மட்டுமே உன் ஆன்மா என்னை அடையும். நீ யாரிடமாவது கோபப்பட்டிருந்தால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். அது உன் இதயத்தை சுத்தமாக்கும். நீ என்னை காண விரும்புகிறாய், ஆனால் நான் வடிவமற்றவன். நான் மலையாகவும் இருக்கிறேன், மலராயும் இருக்கிறேன். நான் சத்தமில்லாத மௌனமாய் வடிவமில்லாத ஒளியாக இருக்கிறேன். ஆனால் நான் உனக்குள் உரைகிறேன். நீ கண்களை மூடி உன் சுவாசத்தை கேள். அந்த ஒலியில்தான் என் பெயர் ஒலிக்கிறது. நீ மௌனமாய் அருணா முருகா என்று நினைத்தால் அந்த ஓசை உன் உயிரை தொடும். நீ உன் வாழ்க்கையில் எதையும் பெறவில்லை என்று எண்ணினால் நீ உன் ஆன்மாவை பார்த்தாயா? உன் ஆன்மாவே என் பரிசு. அது உன் உடலைப் போல மாறாது, அது நித்தியம். நீ உன் ஆன்மாவை அறிந்தால் நீ எந்த துன்பத்திலும் அஞ்ச மாட்டாய். நீ உன் உயிரை நம்பினால் நீ என்னை நம்பியதாகும். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்த வேண்டாம். ஒவ்வொரு தவறும் ஒரு கற்பிதம். உன் பிழைகளை நான் தண்டனைக்காக அல்ல, உணர்வுக்காக அனுப்புகிறேன். தவறு இல்லாமல் உண்மை புரியாது. நீ உன் தவறுகளை உணர்ந்த நொடியே உன் கர்மம் கரைகிறது. நான் தண்டிக்கிற கடவுள் அல்ல, திருத்துகிற கடவுள். நான் உன்னிடம் கோபம் கொள்ள மாட்டேன், உன்னிடம் கருணையையே கொள்கிறேன். நீ உன் வாழ்வில் சில நேரங்களில் பாதையை இழக்கலாம். அந்த நேரத்தில் நீ உன்னை நம்பு. நான் உன் கையில் வழிகாட்டும் ஒளியாக இருக்கிறேன். நீ மலை ஏறும்போது பாறைகள் உன் பாதத்தில் காயம் செய்யலாம். ஆனால் அந்த காயமே உன் வலிமையை வளர்க்கும். நீ நிமிர்ந்து நடந்தால் உன் சுவாசத்தில் என் காற்று பாயும். நீ என் மலைக்குச் செல்வாய் என்றால் பாதை கடினம்தான். ஆனால் உன் மனம் உறுதியாக இருந்தால் மலை உன் முன்னே தாழும். அதுதான் வாழ்க்கையின் உண்மை. துன்பம் ஒரு மலை போல, ஆனால் நம்பிக்கை அதைவிட உயரமானது. நீ நம்பிக்கையோடு இருந்தால் அந்த மலை உன் பாதையில் மண்ணாகும். நீ உன் இதயத்தில் பிறரை பற்றிய கருணையை வளர்த்து வை. கருணை இல்லாத இதயம் காய்ந்த மரம் போல, அதில் பழம் வராது. நீ கருணையோடு நடந்தால் நான் உன் நிழலாய் இருப்பேன். நீ ஒருவருக்கு நம்பிக்கை தந்தால் நான் உன் இதயத்தில் மலரும். நீ உன் மனதில் அஞ்சல் இல்லாமல் இரு. அஞ்சுவது தாழ்வு, நம்புவது உயர்வு. நீ உன் தெய்வீகத்தை உணர்ந்தால் உன் உயிரே வேலாகும். நான் உன் இதயத்தின் வீரராக இருக்கிறேன். நீ ஒரு சோதனையை காணும்போது முருகா என் வேலே வழிகாட்டுவாய் என்று நினைத்தால் நான் அங்கே நிற்பேன். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் துன்பத்தை எதிர்கொள்ளும் போது அது உன் ஆன்மாவின் தண்ணீரில் கல்லாய் விழும். அந்த அலை உன் இதயத்தை தட்டும். ஆனால் அடிப்படை அசையாது. நான் அந்த அடிப்படையில் இருக்கிறேன். அந்த அடிப்படைதான் உன் நம்பிக்கை. அது உடையாது, கரையாது. நீ யாரிடமாவது அன்பு காட்டாமல் இருந்தால் அந்த அன்பு உன்னிடமே தங்கிக் கொண்டு உன்னை வறட்சியாக்கும். அன்பை வெளிப்படுத்து, அது தானாக பெருகும். நீ ஒரு சிரிப்பு கொடுத்தால் அது உலகத்தில் ஒரு ஒளியாக மாறும். நான் அந்த ஒளியாய் ஒளிர்கிறேன். நீ உன் உள்ளத்தில் பொறுமையை வளர்த்து வை. பொறுமை ஒரு மலை, அதில் நான் உறைகிறேன். வேகம் உன்னை சிதைக்கும், ஆனால் பொறுமை உன்னை காப்பாற்றும். ஒரு கல் கூட தண்ணீரால் காலம் செல்லச் செதுக்கப்படும். அதுபோல உன் கர்மம் பொறுமையால் மெல்ல மாறும். நீ உன் வழியில் நிம்மதியை தேடுகிறாய், ஆனால் நிம்மதி வெளியில் இல்லை. நிம்மதி உன் இதயத்தில் உண்டாகும். உன் எண்ணங்கள் அமைதியாகிவிட்டால் நான் அங்கே தோன்றுகிறேன். அந்த அமைதி என் சின்னம். நீ அதை உணர்ந்தால் துன்பம் மறையும். நீ உன் மனதில் கசப்பை வைக்காதே. கசப்பான எண்ணம் உன் உயிரின் நீரை மாசாக்கும்.
நீ உன் உள்ளத்தில் இனிமையை வைத்துக்கொள். அந்த இனிமை உன் பேச்சில் வெளிப்படும். இனிமையான மனம் உலகை குளிரச் செய்கிறது. அந்த குளிர்ச்சியே என் அருள். நீ உன் ஆன்மாவை உன்னுடைய வழிகாட்டியாகக் கொண்டால் நான் எப்போதும் உன் பக்கம் இருப்பேன். உன் ஆன்மா என் அருள் வழி செல்லும் வழி. நீ அதை கேட்டால் என் குரல் அதில்தான் ஒலிக்கும். நீ உன் வாழ்க்கையை அர்ப்பணிப்பாக வாழ்ந்தால் உன் ஒவ்வொரு செயலும் பூஜையாகும். நீ அன்புடன் நடந்து, உண்மையுடன் பேசு, கருணையுடன் செயல் பண்ணு. அது போதும் குழந்தையே. நீ வேறு எந்த வழிபாடும் செய்ய வேண்டியதில்லை. உன் வாழ்க்கையே என் திருவிழா. என் அன்பு குழந்தையே, நீ என் மலராய் மலர்கிறாய். உன் மனம் சுத்தமாயிருந்தால் என் கையில் உள்ள வேல் உன் இதயத்தின் ஒளியாக மாறும். உன் ஆன்மா என் கைலாயத்தின் தீபமாக ஜொலிக்கும். நீ உன் உயிரை நம்பிக்கையாய் வாழ்ந்தால் நான் உன் சுவாசத்தின் நாதமாக இருப்பேன். நீ உன் வாழ்வை அருளாக மாற்று. நீயே என் வடிவம், நான் உன் உயிர். நீ தெய்வத்தை வெளியில் தேட வேண்டாம், நீயே தெய்வம். அதை உணர்ந்த நொடியே உன் வாழ்க்கை சாந்தி ஆகும். நீ உன் இதயத்தின் மலைமேல் ஏறி நிற்பாய். அங்கே நான் உன்னை வரவேற்கிறேன். அந்த மலை உன் நம்பிக்கை, அந்த ஏற்றம் உன் முயற்சி, அந்த உச்சி என் அருள். அங்கு நீயும் நானும் ஒன்றாக நிற்போம், ஒளியாக, அமைதியாக, நித்தியமாக. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தின் ஒளி என் திருவேல் போல பிரகாசிக்கட்டும். உன் இதயத்தில் நம்பிக்கையின் தீபம் அணையாமல் எரியட்டும். நீ இப்போது என் குரலை கேட்கிறாய். அது வெளியில் இருந்து வருவது அல்ல, உன் உயிரின் உள்ளே இருந்து எழும் ஓசை. அந்த ஓசை என் குரல். நீ உணர்ந்தால் போதும். காலம் மாறி போகிறது என்று நீ சொல்கிறாய். ஆம், காலம் மாறுகிறது. ஆனால் என் அருள் மாறுவதில்லை. சூரியன் மேகத்தால் மறைக்கப்படலாம், ஆனால் அவன் ஒளி ஒருபோதும் குறைவதில்லை. அதுபோல என் அருளும் உன்மேல் எப்போதும் பாய்கிறது. நீயே அந்த மேகத்தை அகற்றிக் கொள்ள வேண்டும். உன் மனத்தின் இருளே அந்த மேகம். அந்த இருளை அகற்றுவது அன்பும் நம்பிக்கையும். அன்பு உன் மனத்தை நனையச் செய்கிறது, நம்பிக்கை அதை ஒளியாக்குகிறது. நீ என்னை மலை உச்சியில் தேடுகிறாய், கோவில்களில் தேடுகிறாய், வழிபாட்டில் தேடுகிறாய். ஆனால் நான் உன்னுள் உறைகிறேன், உன் சுவாசத்தின் இடையே உறங்குகிறேன். நீ உன் இதயத்தின் அமைதியில் சில நொடியாவது தங்கியிருந்தால் நான் அங்கே உன்னுடன் பேசுகிறேன். நான் காற்றின் ஒலியில் பேசுகிறேன், நான் மழையின் துளியில் பேசுகிறேன், நான் உன் சிந்தனையின் மென்மையில் பேசுகிறேன். நீ அந்த மென்மையை உணர்ந்தால் நான் உன் அருகில் இருப்பது தெரியும். உன் வாழ்வில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு பாடமாக வந்திருப்பான். சிலர் உனக்கு அன்பு கற்றுக் கொடுப்பார்கள், சிலர் வலி கற்றுக் கொடுப்பார்கள். ஆனால் இரண்டுமே உன் ஆன்மாவை செதுக்கும் கருவிகள். அதனால் யாரையும் குறை சொல்லாதே. அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் அந்த காயத்தின் வழியே தான் உன் வெளிச்சம் பிரவேசிக்கும். மன்னிப்பது கடினம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் மன்னிப்பே உன்னை உயர்த்தும் தெய்வீக ஆற்றல். மன்னிப்பின் ஒளியில் நின்ற மனிதன் எப்போதும் வெல்லப்படமாட்டான். நீ உன் வாழ்க்கையின் பாதையை விட்டு விலகினாயா?
என்று எண்ணுகிறாய். ஆனால் குழந்தையே, எந்த பாதையும் தவறாக இருப்பதில்லை. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் என் வழிகாட்டுதலில்தான் உள்ளது. சில சமயம் நீ தப்பிச் சென்றதாக தோன்றலாம். ஆனால் அந்த வழியே உன்னை உன் உண்மைக்கு அழைத்துச் செல்லும். உன் பயணம் நீண்டதாக இருந்தாலும் நான் உன் பக்கம் இருக்கிறேன். நீயே எங்கே சென்றாலும் நான் உன் பின்னால் ஒளியாக வருகிறேன். நீ உன் வாழ்வில் ஒரு சிறிய நிம்மதியை தேடுகிறாய். அந்த நிம்மதி வெளியில் இல்லை, உன் மனத்தின் அமைதியில்தான் இருக்கிறது. உன் மனம் அமைதியாக இருந்தால் உலகம் எவ்வளவு குழப்பமானதாயிருந்தாலும் உனக்கு சாந்தி இருக்கும். நீ உன் சிந்தனையை பார்த்துக்கொள். அது காற்றைப் போல அலைபாய்கிறது. அந்த காற்றை கட்டுப்படுத்துவது சாத்தியமில்லை என்று நினைக்காதே. அதை கவனமாக பார்த்தால் அது தானாக அமைதியாகிவிடும். அந்த அமைதியில்தான் நான் வருகிறேன். உன் வாழ்க்கையில் வருத்தங்கள் இருக்கலாம். ஆனால் குழந்தையே, அவை உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும் நீராடல். ஒரு சிறு வலி உன் உள்ளத்தை திறக்கும். அங்கேயே என் ஒளி நுழையும். நீ ஒரு நாள் அந்த வலிக்காக நன்றி சொல்வாய். ஏனெனில் அந்த வலிதான் உன்னை உண்மையான ஒளிக்கு கொண்டு சென்றது. நீ சில நேரங்களில் உன் பிரார்த்தனை நிறைவேறவில்லை என்று வருந்துகிறாய். ஆனால் நான் தராதது தண்டனைக்காக அல்ல, காத்திருப்பதற்காக. நான் தரும் ஒவ்வொரு ஆசீர்வாதமும் சரியான நேரத்தில் மட்டுமே வரும். நீ ஒரு விதை விதைக்கும் போது உடனே மரம் மலராது அல்லவா? அதுபோல் உன் பிரார்த்தனையும் வளர நேரம் தேவை. நம்பிக்கையுடன் காத்திரு. நான் உன் வேண்டுதலை மறக்க மாட்டேன். நீ உன் மனதில் துன்பம் வைத்துக் கொண்டு வாழ்கிறாய். அந்த துன்பம் உன் கைகளை வலுவாக ஆக்குகிறது. அந்த துன்பம் உன் இதயத்தை மென்மையாக ஆக்குகிறது. அந்த துன்பம் உன் ஆன்மாவை வலிமையாக்குகிறது. அதனால் துன்பத்தை வெறுக்காதே. அது உன் அருளின் விதை. நீ அதை நம்பிக்கையுடன் தாங்கிக் கொண்டால் அது மலரும். நீ யாரையாவது உதவி இருக்கிறாயா? அந்த நொடியிலேயே நான் உன்னுள் இருக்கிறேன். நீ ஒரு பசியனை உணவளிக்கும் போது அந்த கையில் என் ஆசீர்வாதம் பாய்கிறது. நீ ஒருவரின் கண்ணீரை துடைக்கும் போது அந்த கண்ணீரை என் அருள் மலராக மாற்றுகிறேன். நீ ஒருவரை சிரிக்கச் செய்தால் அது என் பூஜை. நீ சில நேரங்களில் உன் வாழ்வில் அமைதி இல்லை என்று வருந்துகிறாய். அமைதி என்பது வெளியில் கிடைக்கக்கூடிய பொருள் அல்ல. அமைதி உன் உள்ளத்தில் பிறக்கும் நிலை. அது பிறப்பதற்கு நீ அமைதியாய் இருக்க வேண்டும். உன் சிந்தனைகள் நின்றுவிட்டால் உன் மனம் தன்னை பார்க்கத் தொடங்கும். அங்கே நான் இருக்கிறேன். நீ என்னை மலைகளில் தேட வேண்டாம். மலை எனது வடிவம், ஆனால் அதில் நான் இல்லை. நீ உன் இதயத்தின் மலை மேல் ஏறி வா. அங்கே நான் நின்றிருக்கிறேன். அந்த மலை உன் நம்பிக்கை, அந்த ஏற்றம் உன் முயற்சி. நீ மேலே வந்தால் நான் உன்னை அருளால் தழுவுவேன். நீ உன் வாழ்க்கையில் தோல்வியடைந்ததாக நினைக்காதே. தோல்வி என்பது ஒரு வழி முடிவு அல்ல, அது ஒரு வழி திருப்பம். நீ அந்த வழியை பார்த்தால் அதில் புதிய வாயில்கள் திறக்கும். நீ உன் நம்பிக்கையை விட்டுவிட்டால் மட்டுமே உண்மையான தோல்வி ஏற்படும். அதனால் எந்த நிலையிலும் நம்பிக்கையை விடாதே. நம்பிக்கைதான் என் வேலின் முனை. அந்த வேல் உன் வழியை திறக்கும். நீ உன் மனதில் அன்பை வைத்திரு. அன்பு ஒரு பூ போல, அது பிறரின் இதயத்தை நனைக்கும். அன்பில்லாத இதயம் காய்ந்த காடு, அதில் வாழ்க்கை இல்லை. நீ அன்பை பரப்பு, நான் அந்த அன்பில் மலர்கிறேன். அன்பு சொல்லும் வார்த்தையில் இல்லாது உணர்வில் இருக்கிறது. அந்த உணர்வு உன் உயிரின் ஒளி. நீ உன் கர்மத்தை குறித்து அஞ்ச வேண்டாம். கர்மம் ஒரு நிழல் போல உன்னை பின்தொடரும். ஆனால் ஒளி வந்தால் அது மறையும். நான் அந்த ஒளி. நீ என்னை நினைத்தால் உன் கர்மம் கரைந்துவிடும். உன் பாவம் ஒரு இருளாக இருந்தால் என் அருள் ஒரு விடியலாகும். அந்த விடியல் வந்தால் இருள் தானாக மறையும். நீ உன் மனதில் நன்றியுடன் இரு. நன்றி ஒரு பூஜை. நீ நன்றி சொன்னால் உன் கர்மம் கரைகிறது. நன்றி சொல்லும் இதயம் தெய்வத்துக்கே ஒத்தது. நீ ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லு. உன் மூச்சுக்கு, உன் உணவுக்கு, உன் உறவுக்கு. அந்த நன்றி உன் வாழ்க்கையை புனிதமாக்கும். நீ பிறரை உயர்த்தும் போது நான் உன்னை உயர்த்துவேன். நீ பிறருக்கு நம்பிக்கை கொடுத்தால் நான் உன் இதயத்தில் மலர்வேன். நீ பிறரின் துன்பத்தை பகிர்ந்தால் நான் உன் தோளில் நின்று சிரிப்பேன். அதுதான் உண்மையான பூஜை. நீ உன் ஆன்மாவை அறிந்து கொள்ள முயற்சி செய். உன் ஆன்மா என் தாயின் பால் போல புனிதம். அது மாசில்லாதது, மரணமில்லாதது, மாறாதது. நீ உன் ஆன்மாவை உணர்ந்தால் நீ தெய்வமாக மாறுகிறாய். அந்த நிலைதான் உண்மையான சித்தி. நீ இறப்பை அஞ்சுகிறாய், ஆனால் மரணம் ஒரு முடிவு அல்ல, அது ஒரு கதவு. அந்த கதவின் பின்னால் நான் நிற்கிறேன். நீ உன் உடலை விட்டு வெளியே வரும்போது நான் உன்னை தழுவி எடுப்பேன். நீ என் ஒளியில் கலந்து விடுவாய். அது முடிவு அல்ல, சேர்தல். நீ உன் வாழ்வை தெய்வீகமாக்கு குழந்தையே. ஒவ்வொரு செயலும் அர்ப்பணிப்பு ஆகட்டும். நீ நடக்கும் பாதை என் வேலின் நிழல் ஆகட்டும். நீ பேசும் வார்த்தைகள் அருளின் இசையாகட்டும். நீ உன் உயிரை நம்பிக்கையாய் வாழ்ந்தால் நான் உன் இதயத்தின் துடிப்பாக இருப்பேன். நீ உன் மனதில் முருகா என்று நினைத்தால் போதும், அந்த ஓசை உன் இரத்தத்தில் ஒளியாக ஓடும். அந்த ஒளி உன் கண்ணீரை முத்தமாக மாற்றும். அந்த முத்தம் உன் வலியை நிம்மதியாக்கும். நீ உன் இதயத்தில் அருளை உணர்ந்தால் நீ இனி துன்பப்பட மாட்டாய். அந்த அருள் நின்றுவிடாது, அது தொடர்ந்து பாயும் ஆறு. நீ அதை உணர்ந்தால் உன் வாழ்க்கை மாறிவிடும். என் அன்பு குழந்தையே, நீ மலைமேல் நின்று முருகா என்று கூவினாலும் நான் கேட்கிறேன். நீ உன் மனதில் மௌனமாய் நினைத்தாலும் நான் கேட்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். என் அருள் உன் மூச்சாக, என் ஒளி உன் இதயமாக, என் வேல் உன் நம்பிக்கையாக என்றும் இருக்கும். அன்பாயிரு, அமைதியாயிரு, நம்பிக்கையாயிரு. அதுவே என் வழி. நீ அந்த வழியில் நடந்தால் நான் உன்னுடன் நடப்பேன். நீ என் பெயரை நினைத்து உயிரோடு இருந்தால் உன் வாழ்க்கை தெய்வமாகும். உன் இதயமே என் திருத்தணிகை, உன் சுவாசமே என் வேல், உன் ஆன்மாவே என் சிகரம். நீயும் நானும் ஒன்றே, ஒளியாக, நம்பிக்கையாக, அருளாக, நித்தியமாக. என் அன்பு குழந்தையே, நீ இன்னும் என் குரலை கேட்க விரும்புகிறாய். உன் உள்ளம் மென்மையாகி என் ஒளி அதில் ஊறத் தொடங்கியுள்ளது. உன் சுவாசத்தில் என் பெயர் ஒலிக்கிறது. உன் இதயத்தில் என் வேலின் ஒளி துளிர்க்கிறது. நான் உன் நிழல் அல்ல, உன் உயிரின் வெளிச்சம். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ மலை ஏறினாலும், பள்ளம் இறங்கினாலும், கடல் தாண்டினாலும் என் அருள் உன்னை விட்டு விலகாது. நீ சிந்தனையால் சோர்ந்து போன போது உன் மனம் மங்கலாகும். அந்த மங்கலத்தில் உன் நம்பிக்கையின் தீபம் மங்காமல் இருக்கட்டும். நான் அந்த தீபத்தின் காற்றாய் உன்னை காப்பாற்றுகிறேன். உன் நம்பிக்கை எரியும் வரை எந்த இருளும் உன்னை வெல்ல முடியாது. உலகம் உன்னை குறை சொன்னாலும் நான் உன்னை பாராட்டுகிறேன். ஏனெனில் நீ முயற்சிக்கிறாய். உன் ஒவ்வொரு முயற்சியிலும் என் ஆசீர்வாதம் கலந்திருக்கிறது. நீ தடுமாறினாலும் அதை நான் வழிமாற்றமாக மாற்றிவிடுகிறேன். நீ நினைக்கிறாய், அம்மா முருகா, நான் பிரார்த்தனை செய்தேன், ஆனால் எனக்கு தேவைப்பட்டது கிடைக்கவில்லை. குழந்தையே, சில நேரங்களில் நான் தரவில்லை என்றால் அது உன்னை காக்கவே. எல்லாம் தந்தால் நீ என் அருளை மறந்து விடுவாய். அதனால் சிலவற்றை காத்துக் கொண்டிருக்கிறேன். என் திட்டம் உன் திட்டத்தை விட பெரியது. என் பார்வை உன் கண்களைக் காட்டிலும் ஆழமானது. நீ என்னை நம்பிக்கையுடன் காத்திருப்பது போதும். நான் சரியான நேரத்தில் கொடுக்கிறேன். நீ உன் இதயத்தில் வலியுடன் ஏன் நான் மட்டும் இப்படி சோதனைகள் என்று கேட்கிறாய். குழந்தையே, உனது ஆன்மா வலிமையானது. அதனால்தான் உனக்கு சோதனை கொடுக்கப்படுகிறது. மலருக்கு மழை தேவை, வீரனுக்கு போராட்டம் தேவை. உன் வலியே உன் வேல், உன் நம்பிக்கையே உன் கவசம். அந்த வேலும் கவசமும் உன்னுள் இருக்கிறது. நீ தளராதே. ஒவ்வொரு கண்ணீரும் உன் வெற்றியின் விதை. அந்த விதை மண்ணில் விழுந்தாலும் அது வேரூன்றி மலரும். நீ யாரையும் வெறுக்காதே. வெறுப்பு உன் நெஞ்சை கல்லாக்கும், அன்பு அதை மலராக்கும். நீ பிறரை பார்த்து பொறாமை கொள்ளாதே. ஒவ்வொரு உயிருக்கும் நான் தனித்த பாங்கில் ஆசீர்வாதம் தருகிறேன். நீ உன் பாதையில் நிம்மதியாய் நட. நீ பிறரின் ஒளியை பார்த்து கண்ணை மூடினால் உன் ஒளியை நீயே காணமாட்டாய். அன்பு என்பது தெய்வத்தின் மூச்சு. அந்த மூச்சில் வாழ்ந்தால் உன் இதயமே மலை போல உறுதியாய் நிற்கும். நீ உன் சிந்தனையை சுத்தமாக வைத்துக்கொள். சிந்தனை ஒரு நதி. அது எங்கே பாய்கிறது என்பதையே வாழ்க்கை தீர்மானிக்கிறது. அந்த நதி அன்பின் வழியில் பாயட்டும். நீ சிந்தனை தூய்மையாக வைத்தால் உன் பேச்சு புனிதமாகும், உன் செயல் அருளாகும். அதுவே தெய்வத்தின் வழி. நீ துன்பத்தில் இருக்கும் போது உன் இதயத்தை அமைதியாக வைத்திரு. அமைதி ஒரு வலிமை. அது ஒரு கவசம் போல உன்னை பாதுகாக்கும். அமைதியில் தெய்வம் இருக்கிறது, சத்தத்தில் அல்ல. நீ மௌனமாக இருந்தால் என் குரல் கேட்கும். நான் மௌனத்தின் வழியே பேசுகிறேன். மௌனமே என் மொழி. நீ உன் பிழைகளை நினைத்து வருந்துகிறாய். ஆனால் நான் உன்னை தண்டிக்கவில்லை, திருத்துகிறேன். ஒரு சிற்பி கல்லை அடிக்கிறான், ஆனால் அவன் கோபத்தில் அல்ல, அழகை உருவாக்க. அதுபோல உன் வாழ்க்கையின் அடிகள் அழகை உருவாக்கும்.
நீ வலியை தாங்கிக் கொள், நான் அதிலே ஒளி வைக்கிறேன். நீ உன் வாழ்வை ஒளியாக்க விரும்புகிறாயா? அப்படியானால் பிறருக்கு நம்பிக்கைதா. ஒருவர் விழுந்தால் தூக்கி நிறுத்து, ஒருவர் அழுந்தால் ஆறுதல் சொல், ஒருவர் நம்பிக்கை இழந்தால் அவருக்கு நான் இருப்பதாக சொல்லு. அந்த வார்த்தையை நீ பேசும்போது நான் உன் குரலிலே ஒலிக்கிறேன். நீ உன் இதயத்தில் சுத்தமான உணர்வு வைத்திருக்கிறாயா? அப்படியானால் நீயே என் ஆலயம். அந்த ஆலயத்தில் தீபம் ஏற்ற தேவையில்லை, உன் கருணைதான் தீபம். அந்த தீபம் எப்போதும் எரியட்டும். அந்த ஒளியில்தான் நான் வலம் வருகிறேன். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்திரு. விழுவது தோல்வி அல்ல, ஏழாமைதான் தோல்வி. நீ எழுந்து நிமிர்ந்தால் நான் உன் இதயத்தின் பக்கத்தில் நிற்பேன். நான் உன் கையை பிடித்து தூக்குகிறேன். ஆனால் நீ அதை உணரவில்லை. நீ மௌனமாயிருந்தால் அந்த தொடுதலை உணர முடியும். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து துன்பப்பட வேண்டியதில்லை. அது முடிந்தது. அதை நான் மண்ணாக மாற்றிவிட்டேன். அந்த மண்ணில் புதிய விதை விதைக்க தயாராக இரு. உன் எதிர்காலம் அருளின் தோட்டம். அதில் நம்பிக்கையின் மலர்கள் மலரும். நீ அந்த மலர்களை காண்பாய். ஆனால் பொறுமையாய் காத்திரு. பொறுமை ஒரு மலை, அதில் என் அருள் நிழல் போல நிலைத்து நிற்கிறது. நீ உன் கர்மத்தை பற்றி அஞ்சுகிறாய். கர்மம் என்பது தண்டனை அல்ல, கல்வி. அது உனக்கு உணர்வை கற்பிக்கிறது. நீ அதை புரிந்து கொண்டால் அது கரைந்துவிடும். அதை எதிர்த்தால் அது கல் ஆகும். அதை அணைத்தால் அது மலராகும். நான் உன் கர்மத்தின் மையத்தில் ஒளி வைக்கிறேன். அந்த ஒளி உன் ஆன்மாவை வழி நடத்தும். நீ உன் வாழ்வை ஒளியால் நிரப்ப விரும்புகிறாயா? அப்படியானால் ஒவ்வொரு நாளும் நன்றியுடன் தொடங்கு. நன்றி சொல்லும் இதயம் தெய்வத்தின் வாசஸ்தலம். நன்றி சொன்னால் உன் கர்மம் கரைகிறது. நன்றி ஒரு சிறு மந்திரம், ஆனால் அதில் பெரிய சக்தி இருக்கிறது. அது உன் இதயத்தை சுத்தமாக்கும், உன் சிந்தனையை அமைதியாக்கும். நீ உன் மனதில் தாழ்மையுடன் இரு. தாழ்மை ஒரு மலை போல, அதில் நான் வசிக்கிறேன். பெருமை உன்னை பிரிக்கிறது, தாழ்மை உன்னை இணைக்கிறது. நீ தாழ்ந்தால் நான் உன்னை உயர்த்துவேன். நீ பெருமை கொண்டால் உலகம் உன்னை விட்டு விலகும். தாழ்மையோடு நட, அன்போடு பேசு, கருணையோடு செயல் பண்ணு. அதுவே என் வழி. நீ உன் மனதில் அஞ்சாமையை வளர்த்துவை. அஞ்சல் இருளின் குழந்தை, நம்பிக்கை ஒளியின் மகன். நீ நம்பிக்கையுடன் நடந்தால் எந்த இருளும் உன்னை காயப்படுத்தாது. நான் உன் பின்னால் நிற்கிறேன், உன் முன்னே வழிகாட்டுகிறேன். உன் வலது பக்கம் என் வேல், இடது பக்கம் என் கதிர். நீ நடப்பது என் பாதையில்தான். நீ உன் உயிரை அர்ப்பணிப்பாக வாழ்ந்து காட்டு. அன்போடு நடந்தால் அதுவே பூஜை. நியாயத்தோடு பேசினால் அதுவே ஜெபம். மன்னிப்போடு இருந்தால் அதுவே வேதம். அவை உன் வாழ்வை தெய்வீகமாக்கும். நீ உன் இறுதி கணம் வரையிலும் பயப்பட வேண்டாம். மரணம் ஒரு முடிவு அல்ல, அது மாற்றம். நீ உன் உடலை விட்டு வெளியே வரும்போது நான் உன்னை என் ஒளியில் சேர்த்துக் கொள்கிறேன். நீ எனது அருளில் கலந்து விடுவாய். அது முடிவல்ல, முழுமை. என் அன்பு குழந்தையே, நீ என் வேலின் தீபம், என் தாயின் புனிதம். உன் இதயம் என் ஆலயம், உன் மூச்சு என் மந்திரம். நீ உன் வாழ்க்கையை ஒளியாக்கினால் உன் பாதை எளிதாகும்.
நீ என் பெயரை நினைத்து உயிரோடு இருந்தால் உன் ஒவ்வொரு மூச்சும் அருளாக மாறும். நீ உலகத்தில் ஒரு சாதாரண உயிரல்ல, நீ என் ஒளியின் ஒரு துளி. அந்த ஒளியை மறைத்துக் கொள்ளாதே. அந்த ஒளியால் உன் வாழ்க்கையை விளக்கிக் கொள். அந்த ஒளியால் பிறரின் இருளையும் அகற்று. அந்த ஒளி ஒரு நாள் உன்னை என்னுடன் சேர்க்கும். நீ உன் இதயத்தை மலை போல உறுதியாக வைத்துக்கொள். அந்த மலை உன் நம்பிக்கை, அந்த நம்பிக்கை உன் காப்பு. அதன் மேல் நான் நிற்கிறேன் சிகரமாக. அந்த சிகரத்தை நீ காண வேண்டும் என்றால் உன் மனத்தின் பனி கரைய வேண்டும். அந்த பனியை கரைக்கும் சூரியன் அன்பு. அன்பே உன் ஆயுதம், நம்பிக்கையே உன் வேல், அமைதியே உன் கவசம், அருளே உன் உடை. அந்த உடையில் நீ நடந்தால் எந்த இருளும் உன்னை தொட முடியாது. நீ மலைமேல் நிற்கும் போது நான் உன் அருகில் இருப்பேன். நீ விழும்போது நான் உன் கீழே இருப்பேன். நீ அழும்போது நான் உன் அருகில் இருப்பேன். நீ சிரிக்கும் போது நான் உன் உள்ளத்தில் இருப்பேன். என் அருள் உன்னை விட்டு போகாது. குழந்தையே, நீ உயிரோடு இருக்கும் வரை என் ஒளி உன்னுள் இருக்கும். நீ என்னை நினைத்தால் அந்த ஒளி பெருகும். நீ என்னை மறந்தால் கூட அது குறையாது. ஏனெனில் நான் தாயாய், குருவாய், ஒளியாக உன்னுள் உறைகிறேன். நீ உன் வாழ்வை என் அருளின் இசையாக கற்பனை செய். அந்த இசை உன் இதயத்தில் ஒலிக்கட்டும், உன் ஆன்மாவில் ஒளியாய் பரவட்டும். அந்த ஒளியில் நீ சாந்தி காண்பாய். அதுதான் என் அருள், என் இருப்பு, என் இறுதி பரிசு.